இப்போ இதை சொஜி வைக்கலாம். சொஜி, இது பேர் சுஜி, சுஜி இல்லை சொஜி, சரிங்களா? இதில் முருங்கைக்காய், கேரட்டு, உருளைக்கிழங்கு, பீன்ஸு இதெல்லாம் போட்டு நல்லா துண்டு துண்டாக அரிஞ்சு போட்டு வச்சுருக்கேன். இதில் பச்சை மிளகா, வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். சரிங்க. இதில் வந்து தேங்காய் பால் மொதல் பாலில் எடுத்து வச்சு எடுத்து வச்சுருக்கு. மொதல் பால் தனியாக, ரெண்டாவது பாலில் போட்டு வேக வச்சுக்கணும். இதில் ஊற்றி நல்லா வேக வச்சுக்கலாம். ரெண்டாவது பால் எடுக்க தேங்காய் பால் மொதல் பால் தனியாக எடுத்து வச்சாச்சு. ரெண்டாவது பாலில் இந்த காயை நல்லா வேக விடலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டு, இப்போ கொஞ்சோண்டு உப்பு போட்டு இதை வேக விட்டுடலாம். இது காய் வேகிறதுக்கு இந்த பால் பத்தாது, அதனால் கொஞ்சம் தண்ணி அலசி விட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். அடுப்பை பற்ற வச்சுட்டு வச்சாச்சு. இது நல்லா வேகட்டும், சரிங்களா? இப்போ காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது சிறுபருப்பு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா மசிச்சிக்கலாம். இதை நல்லா மசிச்சிட்டேன். இப்போது இதில் இஞ்சி சாறு எடுத்து வச்சுருக்கேன். இந்த இஞ்சி சாறு இதில் ஊற்றிக்கலாம். இப்போது இதை எடுத்து இதில் போட்டுக்கலாம். காயில் ஊற்றிக்கலாம், சரிங்களா? இப்போ அந்த தேங்காய் பால் ஊற்றிக்கணும். இப்போது இதில் ஊற்றி வச்சுட்டேன், சரிங்களா? இப்போ கொஞ்சம் சூடு ஏறினா பார்த்தா தேங்காய் பால் ஊற்றணும், சூடு தான் ஏறணும். சூடு ஏறினா பார்த்தா இதில் ஊற்றி வச்சுட்டேன். இப்போது இதை தாளிக்கலாம், சரிங்களா? தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளிச்சிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம், போதும். கொஞ்சமாக இருந்தால் போதும். இப்போ இதை கடுகு போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டாச்சு. இதை எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். இப்போ இதை தாளிச்சாச்சு. இப்போது இது லாஸ்ட்டில் நல்லா இது ஆறுனா பார்த்தா இந்த லெமனை கொஞ்சம் லாஸ்ட்டில் ஊற்றிக்கலாம். இதை நல்லா ஆறணும், அப்போ தான் லெமன் ஊற்றணும், இல்லைன்னா தெரிஞ்சு போயிடும். லாஸ்ட்டில் ஊற்றிக்கலாம். சொதி குழம்புல லெமன் ரெண்டு சொட்டு லெமன் விட்டாச்சு, சரிங்களா? அவ்வளோதான். இதை மூடி வச்சிட வேண்டியதுதான், சரிங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? சூப்பராக இருக்கும் அந்த டேஸ்ட்டு. இந்த குழம்பு சொதி குழம்பு செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.